2024 யாருக்கு மோசமான வருஷமா இருந்துச்சோ இல்லையோ, இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் படு மோசமான வருஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட்ல எடுத்த படங்கள் வந்து பயங்கரமா வந்து ஃப்ளாப் ஆகியிருக்கு 2024. இப்படி வந்து இவ்வளோ படங்கள் ஃப்ளாப் ஆகும் அப்படின்னு யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அதுலேயும் பிரம்மாண்ட இயக்குநர்களோட திரைப்படங்கள் தான் ஃப்ளாப்பே ஆகியிருக்கு. நிறைய 1000 கோடியெல்லாம் வசூல் பண்ணணும்னு சொல்லியெல்லாம் வந்து ஃப்ளாப் ஆன திரைப்படங்களும் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது 2024 படு மோசமான வருஷமா தமிழ் சினிமாவுக்கு அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமாவோட நிலை வந்து அப்படி இருக்கு. ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் விஷால் கூட சொல்லியிருக்காரு, 1 கோடியில இருந்து 4 கோடி ரூபாய் வரைக்கும் படம் எடுக்க நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த பணத்தை பிக்ஸ் டிபாசிட்ல போட்டு வச்சிருங்க, அந்த அளவுக்கு தமிழ் சினிமா வந்துட்டு மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 223 தமிழ் படங்கள் வந்துட்டு ஃபிளாப் ஆகியிருக்கு. 2024ல பயங்கரமான நஷ்டத்தை வந்துட்டு சம்பாதிச்சிருக்காங்க தமிழ் சினிமா அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா இப்போ வெளியாகி பேசும் பொருளாகி. நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட பொண்ணு தான் அதிதி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதிதி சங்கர் பார்த்தீங்கன்னா விருமன் படத்து மூலமா தான் திரையுலகில் வந்துட்டு அறிமுகமானாங்க. தமிழ் சினிமாக்குள்ள ஹீரோயினா என்ட்ரி ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் நடிப்புல மாவீரன் திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா ஆகாஷ் முரளியோட ஒரு திரைப்படம் நேசிப்பாயா, அந்த திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு திரைப்படம் மட்டும் மக்கள் மத்தியில வரவேற்பு பெறல, தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நிலையில அதிதி சங்கர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா போட்டிருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் பத்தின ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க வந்துட்டு மருத்துவ படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா தான் சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதிதி சங்கரே போய் சொல்லியிருக்காங்க. நான் வந்துட்டு இப்படி மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு தான் சினிமாக்குள்ள வருவேன் அப்படின்னு. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்த நம்ம சங்கர் பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னு, ஓகே சினிமாக்குள்ள வரலாம், ஆனா சினிமால சக்சஸ் ஆகல அப்படின்னா கண்டிப்பா மறுபடியும் மருத்துவத்தையே வந்து கண்டினியூ பண்ணணும், அதுதான் வந்து என்னோட கண்டிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா அதிதி சங்கர் வந்துட்டு இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணியை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இயக்குனர் இந்த நடிகரோட சேர்ந்து ஒரு திரைப்படம் பண்ண போறாரு அப்படின்னு கேட்டதுமே இந்த இயக்குனருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு கூட சொல்லலாம். இயக்குனர்களுக்காக எந்த ஃபேன்ஸும் இல்லை, அவங்க நடிக்கக்கூடிய நடிகர்களுக்காக தான் இருக்கும். ஆனால் இந்த இயக்குனருக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த இயக்குனர் கொஞ்சம் மாசான இயக்குனர்னு சொன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம லோக்கி தான். ஸோ லோக்கி வந்துட்டு இப்போ தலைவரை வச்சு கூலி திரைப்படம் எடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அதுக்கடுத்ததா வந்து கைதி பாகம் 2 ஸ்டார்ட் பண்ண போறாரு. இது ரெண்டுமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், கன்ஃபார்ம். இவங்க இது ரெண்டையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்தடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது. இப்படி இருக்கும்போது இடையில ரசிகர்கள் கேட்கறது என்ன, எல்சியூ பத்தின ஒரு அப்டேட், எல்சியூ பத்தி என்ன பண்ண போறீங்க, எல்சியூன்னு ஒன்று இருக்கே ஞாபகம் இருக்கா அப்படின்னு டைரக்டர் பார்த்தே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அது வந்து சைலண்டா இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் இப்போ சடனா இன்னொரு ஹீரோ கூட கை கோத்திருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. யாருன்னா நம்ம தனுஷ் கூட தான் வந்து இன்னொரு திரைப்படம் பண்ண போறாராம். தனுஷும் வந்து ஓகே சொல்லிட்டாராம். இந்த திரைப்படத்துக்கு அனிருத் தான் இசையமைக்க போறாராம். 7S studio வந்துட்டு தயாரிக்க போறாங்களாம் அப்படின்ற தகவல் வந்து இப்போ வெளியாகி இருக்கு. இருந்துமே ரசிகர்கள் அந்த எல்சியூ பத்தி தான் கேட்பாங்க. ஸோ நீங்க எதை பத்தி கேட்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.